ஹாய் ஹலோ எல்லாருக்கும் இரவு வணக்கம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்துருந்தோம். அப்புறம் காடை கொஞ்சம் எடுத்தோம். என்னால் வந்து இப்போ நான் வெங்காயம் தக்காளி அதிகமாக கட் பண்ணியாச்சு. அதனால் எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் செய்ய முடியல. சிக்கனை எடுத்து வச்சுட்டு காடை மட்டும் கிரேவி செஞ்சேன். காடை கிரேவி எப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி நான் கடுகு போடுவேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் எப்பயுமே சிக்கனாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் நான் சேர்க்க மாட்டேன். எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பச்சை மிளகா மல்லித்தழைலாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அதுலேயே லைட்டாக உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் தக்காளி வதங்கும் போது உப்பு போட்டால் நல்லா குழண்டா வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான மசாலாலாம் இருக்கும். மசாலா அப்புறம் குழம்பு தூள் எல்லாம் போட்டு நல்லா வந்து எனக்கு வந்து வானல் ஒன் சைடாக தெரியுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஸ்டாண்டு கிடையாது. அதனால வந்து நான் கையிலே இருக்கிறதுனால செல்லை வச்சுட்டு என்னால் எடுக்க முடியலன்னு ஒன் சைடாக தெரியுது. மசாலாலாம் ஆட் பண்ணி நல்லா அதை எண்ணெயிலே வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் அந்த காடையை எடுத்து அதை வச்சு நல்லா அதையும் வந்து மசாலா இறங்குற அளவுக்கு நல்லா அதையும் வதக்கி விட்டுக்குங்க. நல்லா அதில் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக தான் தேவைப்படுது கிரேவி மாதிரி. அதனால பார்த்திங்கன்னா நான் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கம்மியாக தண்ணி ஊற்றி காடை வந்து வேகிற அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு வேக விடலாம் கொஞ்சம் நேரம். வேக விட்டதுக்கப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா இறக்கி கொஞ்சோண்டு மல்லித்தழை, நான் கருவேப்பிலையும் போடுவேன். மல்லித்தழை இருந்தால் அதையும் போடுவேன். ரெண்டுமே போடுவேன். நான் வந்து மல்லித்தழை மட்டும்தான் இன்றைக்கி போட்டேன். மல்லித்தழை அப்படியே தூவி விட்டு நம்ம இறக்கி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தான் செய்வாங்க. ஆனால் அது என்னமோ எனக்கு பிடிக்க மாட்டேங்குது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு செஞ்சால். ஆனால் இப்படியே செஞ்சு சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஏன்னா காடை கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.